சுரா கைட் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
கோவையில இருக்க பிரபல 5 ஸ்டார் ஹோட்டல்ல ஒரு பெண் மாச கணக்குல தங்கி இருக்காங்களாம். இவங்க ரூமுக்கு அடிக்கடி நிறைய பெட்டிகள் வருதாம். ஹோட்டல்ல வேலை செய்யற ஊழியர்கள் பல பேருக்கு காஸ்ட்லியான மொபைல் போன் உட்பட பல பரிசு பொருளை அந்த பெண் பரிசா கொடுத்திருக்காங்க. இதனால யாரும் அந்த பெட்டிகளை சோதனை போடுறதே இல்லையா. அந்த பெண் தன்னை ஜெயலலிதா தோழியோட ஆள்னும் தான் இப்ப Kodanadu எஸ்டேட் விவகாரங்களை கவனிக்கிறதாகவும் பல பேர்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனா எஸ்டேட் வட்டாரத்துல கேட்டா அப்படி யாரும் இல்லைன்னு கையை விரிக்கிறாங்க. ஹோட்டல்ல தங்கி இருக்கிற அந்த லேடி கிட்ட நிறைய பணம் புழங்குது. இது சம்பந்தமா வருமானவரி துறைக்கும் ரகசிய தகவல் போய் அவங்களும் விசாரணையை துவக்கியிருக்காங்களாம். தமிழக உளவுத்துறை போலீசாரும் அந்த பெண் யாரு, அவங்க பின்னணி என்னன்னு விசாரிச்சுட்டு இருக்காங்களாம்.